ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நடக்காத காரியமும் நடக்க ஆஞ்சநேயர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரியம் நடைபெறணும்னு சொல்லி முயற்சியில் வந்து ஈடுபடுவோம். அந்த காரியத்தால் பலவிதமான நன்மைகள் பெறலாம் என்றும் நினைத்திருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக தடைப்பட்டு போயிருக்கும். அது தொழில் ரீதியான காரியமாகவும் இருக்கலாம், வேலை ரீதியான காரியமாகவும் இருக்கலாம், குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப காரியமாகவும் இருக்கலாம், அல்லது பணவரவிற்கு உரிய காரியமாகவும் இருக்கலாம். இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் தடைகள் இருக்கும் பட்சத்தில் இந்த ஒரு எளிமையான ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்ய அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். அது என்ன வழிபாடுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காரிய சித்தி அருளக்கூடிய தெய்வங்களாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வந்து கூறுவது உண்டு. அந்த வகையில தான் இந்த பதிவில் நாம் ஆஞ்சநேயரை எப்படி வந்து எந்த மலரை வச்சு வழிபாடு செய்ய நாம் நினைச்ச காரியம் நடக்கும் என்று தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு உகந்த மலர்கள் என்று சிறப்பாக எதையுமே கூறுவது கிடையாது. பலரும் வந்து துளசி இலைகளையே வந்து மாலையாக சாற்றுவாங்க, அல்லது வெற்றிலை மாலை சாற்றும் வழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க. இதை தவிர்த்த வாசனை மிகுந்த ஒரே ஒரு மலரை வச்சு வழிபாடு செய்ய நாம நினைச்ச காரியம் எல்லாமே நினைச்சபடி நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டை செவ்வாய் அல்லது சனிக்கிழமையில வந்து நீங்க செய்ய ஆரம்பிக்கணும். தொடர்ச்சியாக பதினோரு வாரங்கள் இந்த வழிபாட்டை நீங்க செய்யணும். செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சீங்கன்னா தொடர்ச்சியாக செவ்வாய்க்கிழமையிலேயே வந்து நீங்க செய்யுங்க, அல்லது சனிக்கிழமை ஆரம்பித்தால் நீங்க தொடர்ச்சியாக சனிக்கிழமையிலேயே இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய மலர் பார்த்தீங்கன்னு சொன்னா தாளம்பூ மலர். தாளம்பூ மலரை வந்து ஆஞ்சநேயரின் பாதத்துல வச்சு ஆஞ்சநேயரிடம் வந்து எந்த காரியம் நடைபெறணும்னு சொல்லியும் நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க வேண்டுதலாக வைக்கணும். பிறகு வந்து ஆஞ்சநேயரின் சந்நிதிக்கு வந்து முன்பாகவே அமர்ந்து நூற்றி எட்டு முறை பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் என்று ராமநாமத்தை உச்சரிக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஞ்சநேயரை வலம் வந்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளணும். இந்த முறையில தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பதினோரு வாரங்கள் நீங்க வந்து செய்யும் பொழுது உங்களுடைய தாளம்பூவின் வாசனையில வந்து நாம கூறக்கூடிய அந்த ராம நாமமும் வந்து ஆஞ்சநேயரையை வந்து அந்த இடத்திற்கு வரவழைத்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதோடு மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனீஸ்வர பகவானால் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்களை நீக்குவதற்கும் இந்த வழிபாடு உதவும்னே சொல்லலாம். மிகவும் எளிமையான இந்த வழிபாட்டை வந்து முழு மனதோடு தொடர்ச்சியாக யார் ஒருவர் ஆஞ்சநேயரை வந்து சரணாகதி அடைந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நினைத்த காரியம் நினைச்சபடி நடந்துடும் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.